Hi, welcome to Rekha from Puttur. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நாம் சண்டே சமையலை பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னையும் பேச விடுங்க கொஞ்சம். நாம் இன்னைக்கு ஃபிஷ் ஃப்ரை, அதுக்கப்புறம்
ஃபிஷ் குருமா,
குருமா இல்லை குழம்பு, மீன் குழம்பு, அதுக்கப்புறம் மீன் ஃப்ரை பண்ண போகிறோம். சண்டே அப்படின்னா கொஞ்சம் லேட்டு லேட்டாக எழுந்திரிக்கிறது வழக்கம், எல்லார் வீட்லேயும் அப்படி தான். ஸோ நாங்களும் லேட்டாக தான் எழுந்திரிச்சிருக்கோம். டைம் நைன் ஆயிடுச்சு.
அதுக்கப்புறமா ragi ball with rice,
Ragi ball with rice. இந்த மேடம்க்கு வந்து களி வேணும், Ragi பால் களி வேணுமா, இவங்களுக்கு சாப்பாடு வேணுமா.
ragi ball.
ஸோ நாம் இன்னைக்கு ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் மீன் குழம்பு, அப்புறம் ரைஸு, அதுக்கப்புறம் களி, ராகி பால். ஓகே, எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் இது வந்து மீன் குழம்புக்காக கொஞ்சமாக மசாலா போட்டு ஊற வச்சுருக்கேன். நல்லா வந்து உப்பு காரெல்லாம் ஊறிச்சுன்னா மீனில் குழம்பு வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் புளி தேவையான அளவு எடுத்திருக்கேன்.
பாத்ரூம்.
அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ண போகிற ஃபிஷ்ஷு நல்லா பெரிய பெரிய பீஸாக தான் வாங்கியிருக்கோம் ஃப்ரை அப்படிங்கிறதுனால. ஸோ நல்லா மசாலாலாம் போட்டு ஊற வச்சுருக்கேன். ரவை போட்டிருக்கேன். மசாலா அப்படியே ஒட்டிக்கணுன்றதுக்காக மேலே லைட்டாக ரவை போட்டு ஒட்ட வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு தேவையான பொருள் டொமேட்டோ, ஆனியனு, கருவேப்பிலை, பூண்டு. ஓகேங்களா? எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சமையல் பண்ண போகலாம் வாங்க. ஸோ சமையல் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாமா? இப்போ நான் வந்து ஒரு அடுப்பில் ரைஸு, ஒரு அடுப்பில் வந்து களி செய்கிறதுக்காக வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து களி, இது ரைஸு, இது களி. ஓகேங்களா? உங்கள் வீட்டில் தயவு செஞ்சு சண்டே நான் என்ன உங்களுக்கு வேணும்னு மட்டும் கேட்டுறாதீங்க. அப்படி கேட்டுட்டீங்க அப்படின்னா அன்னைக்கு நாள் ஃபுல்லாக நீங்கள் கிச்சனில் தான் உட்காந்துட்டு இருக்கணும். இது என்னோடய அனுபவத்தால் சொல்கிற, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. காலையில் எந்திரிச்ச உடனே மீன் குழம்பு ஏதாச்சும் ரைஸ் மட்டும் வடிச்சிடலாம், வேலை முடிஞ்சிடும், ஃப்ரை பண்ணிடலாம் மீன் அப்படின்னு நினச்சேன். தேவையில்லாமல் கொழுப்பாயி இவங்கக்கிட்ட என்ன வேணும் உங்களுக்கு, ரைஸ் வேணுமா வேறு என்ன வேணும்னு கேட்டேன். ஒருத்தர் வந்து களி செஞ்சு கொடுக்க சொல்கிறாங்க, ஒருத்தர் வந்து ரைஸ் கேட்குறாங்க. நீங்களும் இந்த தப்பை பண்ணாதீங்க, ஓகேங்களா? அனுபவத்தால் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க, எல்லாருக்கும் நல்லது. ஓகே, இப்போ நம்ம ஃபிஷ் குழம்பு, ஓகே, மீன் குழம்பு தாளிக்க போகிறோம். எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஸோ முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு கடாயை தூக்கி வைக்கணும். ஓகே, தூரங்க போகிறேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். மீன் குழம்பு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆயில் ஊற்றுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொதிக்க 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 குழம்பு வந்து சுண்டும் இல்லையா? அப்படி சுண்டும் போது ஆயில் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தால் குழம்பு சாப்பிடும்போது ரைஸோட கலந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதிகமாக ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, சரிங்களா? ஓகே, ஸோ அடுத்தது ஆயில் நல்லா சூடேறினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்க போகிறோம். ஒரு சின்ன ஸ்பூனில் கடுகு, அதுக்கப்புறம் அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கணக்கு வச்சுக்கோங்க, ஸ்பூன் நிறைய சீரகம். ஓகேவா? சீரகம் ஒரு ஸ்பூன், வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் போட்டால் வந்து மீன் குழம்பு கொஞ்சம் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், அதுக்காக தான். ஸோ கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஆனியன் சேர்க்குறேன். கரண்டி குடுறாமா. Thank you,
Welcome.
welcome.
It's okay.
Onion சேர்த்துருக்கேன். ஓகே, குழம்புக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க.
கல்லுப்பு.
ம் கல்லுப்பு. நான் ஆல்ரெடி வந்து மீனில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வந்து ஊற வச்சுருக்கேன். ஸோ அதனால தேவையான அளவுக்கு மட்டும் அந்த உப்போடு சேர்த்து எந்த அளவுக்கு போட்டால் சரியாகுமோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்குங்க. ஆனியன் எல்லாம் வந்து சீக்கிரமாக வதங்கிடணும், சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும் அப்படின்னா நம்ம வந்து மூடி வைக்கணும். அப்போ தான் அதோட அந்த காற்று எல்லாமே வெளியில் போகாமல் உள்ளுக்குள்ளேயே இருந்து சீக்கிரமாக ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை ஆகும், வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஸோ அதுக்குள்ளே நாம் வந்து புளியை கரைச்சி வச்சுக்கலாம். ஆனியன் வேகிறதுக்குள்ளே மீன் குழம்புக்கு புளி தாங்க இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம்னு சொல்லலாம். கொஞ்சம் அதிகமாகிட்டால் குழம்பு வந்து ரொம்ப புளிக்கும். புளி ரொம்ப கம்மியாக இருந்தால் மீன் குழம்பு ஃப்ளேவரே வந்து நமக்கு இல்லாமல் போயிடும். ஸோ அதனால கரெக்டான பதத்துக்கு தேவையான அளவு புளியை எடுத்துக்கோங்க. ஸோ நிறைய புளி எடுத்திருக்கேன் நான், ஓகேங்களா? நான் வந்து ஒரு கிலோ மீன் செய்ய போகிறேன். அதனால ஒரு கைப்பிடி நிறைய புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் ஒரு சில பேரெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டொமேட்டோ ஆனியன் வந்து மிக்சியில் போட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஊற்றுவாங்க மீன் குழம்புக்கு. அது இன்னும் வேறு மாதிரியான ஃப்ளேவர் இருக்கும். அதை இன்னொரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போ வந்து புளியை நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். சண்டே அப்படின்னா எல்லாரும் ரெஸ்ட் எடுக்கணும், ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் மோஸ்ட்லி எல்லா வீட்லேயும் ஜென்ஸ் எல்லாமே சண்டே ஆனால் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு சிக்கன் மட்டனு என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையும் கொண்டாந்து நம்ம தலையில் கட்டிடுவாங்க. கட்டிட்டு அவங்க பாட்டு ஜாலியாக டிவி, ஃபோன் இல்லை பேப்பரு இந்த மாதிரி வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. பட் நாம தான் கிச்சனில் மாட்டிக்கிட்டு முடிக்க வேண்டியதாக இருக்குது.
நம்ம குழம்பு எல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே ஒரு பக்கம் களி வெந்துடும், இன்னொரு பக்கம் வந்து ரைஸு வடிச்சிடலாம். இன்றைக்கி என் ஹஸ்பண்ட் வந்து வீட்டில் இல்லைங்க. ஸோ இருந்திருந்தால் அவருக்கு என்ன வேணுமோ அதையும் கேட்டு செஞ்சுருக்கணும். சாரி, ஏன் அப்படின்னா டியூட்டி இருக்குது இன்னைக்கு, அதனால் டியூட்டிக்கு போயிருக்காரு.
இன்னைக்கு மத்தியானம் வருவார்.
ஆமாம், இன்னைக்கு மத்தியானம் வரு வருவார். ஓகேவா? ஸோ ரெண்டு பேர் இருக்கிறதுனால ரைஸு அதுக்கப்புறம் களி கேட்டிருக்காங்க. என் ஹஸ்பண்ட் இருந்திருந்தா இன்னொரு பொருள் சேர்த்து கேட்டிருப்பாரு, பிரியாணி கேட்பாரு. அதிகமாக அவருக்கு பிரியாணி தான் பிடிக்கும். ஸோ பிரியாணி கேட்டிருப்பாரு. அப்படி ஒவ்வொருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் தேவையான பொருளை கேட்டு கேட்டு சமைச்சு கொடுக்கறதுலையே சண்டே ஓடிடும். திரும்ப இதில் வேறு ஸ்கூல் யூனிஃபார்ம்ஸு, பேக்ஸு, வீடு க்ளீன் பண்ணுறது, கிச்சனை க்ளீன் பண்ணுறது, ஐயையோ மேட்டை துவைக்கிறதுலேருந்து வீட்டோட ஸ்க்ரீனை துவைக்கிறதுலேருந்து எல்லா வேலையுமே சண்டே தான் நம்ம செய்வோம். ஸோ சண்டே அப்படிங்கிறது ஒரு பெரிய டாஸ்கான விஷயங்க. சண்டே எப்படா முடிய போகுது, மண்டே எப்போ வரப்போகுது, இவங்க எல்லாரும் எப்போ ஸ்கூலுக்கு துரத்த போகிறோம், எப்போ அவரை வேலைக்கு அனுப்ப போகிறோம் அப்படின்னு டெய்லி டெய்லி யோசிச்சுட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. உங்கள் வீட்லேயும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் சண்டே வருது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு சண்டே இருக்குது. ஓகே, நீங்களும் அதானே நினைக்கிறீங்க? புளியை வந்து நல்லா கரைச்சாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு வாட்டரை நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா ஒரு கிளாஸ் நிறைய வாட்டர் வரும், அந்த அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி வச்சாச்சு. ஓகேங்களா? இப்போ இதை குழம்போட சேர்க்கும் போது வடிகட்டி சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? ஆனியன் வந்து நல்லா வதங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனியன் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இதுக்கப்புறம் க்ளோஸ்அப்பில் எப்படி காமிக்கிறேன் வாங்க. ஓகே, எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு அப்படின்னு. ஓகே, ஆனியன் வந்து இந்த பதத்துக்கு ரோஸ்ட்டாக நல்லா வதக்கிங்கோங்க. இன்னும் கொஞ்சம் கூட வதங்கட்டும். இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி மீன் குழம்பு சாப்பிடும்போது வாயில் கடிபடும் போது ஒரு மாதிரியாக இருக்கும் அந்த பச்சை வாசனையோட. ஸோ இன்னும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். எந்த குழம்பு நீங்கள் சமைக்கிறீங்க அப்படின்னாலும் ஆனியன் ரோஸ்ட் ஆகணும். ஸ்டார்டிங்கில் எனக்கும் சமையல் பண்ணும்போது இதெல்லாம் தெரியாதுங்க. பச்சை பச்சையாக இருக்கும். ஆனியனாக இருக்கட்டும், டொமேட்டோவாக இருக்கட்டும், கடாயில் போட்டோமா கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணோமா உடனே காய்கறியை போட்டுருவேன். பட் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது எவ்வளோ ரோஸ்ட் ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு. ஸோ எல்லோரும் ஆனியனை கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து ஆனியன் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பத்து பல்லு பூண்டை நல்லா நச்சு வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து பேஸ்ட் பண்ணி போடுறத விட மீன் குழம்பு ஒரு மாதிரி நல்லா நச்சு போடுங்க, நசுக்கி ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும்.
குழம்பு சாப்பிடும்போது அது நம்மளோட பல்லுக்கு கடிபட்டது அப்படின்னா வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். எனக்கு அது பிடிக்கும். உங்களுக்கு எப்படி இஷ்டமோ அப்படி போட்டுக்கோங்க. ஓகேங்களா?
நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன்.
கறிவேப்பிலை.
ஓகேங்களா? கொஞ்ச நேரம் ஃப்ரை ஆகட்டும். இப்போவே வந்து மீன் குழம்போட வாசனை ஒரு மாதிரி கமகமன்னு வருது. நம்ம அந்த சீரகம் வெந்தயம் அதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால வேற மாதிரியாக இருக்குது ஸ்மெல்லு. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு தக்காளி பெரிய தக்காளியாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை இதோட சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? நல்லா வதக்கி விடுங்க. ఆ பாக்ஸில் டர்மரிக் வந்து எடுத்துறாம்மா ஸ்பூனி. அடுத்தது ஒரு டேபிள் ஸ்பூன், ஓகே, சின்ன ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் நிறைய மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ம் வச்சுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம ஆனியன் வதங்குறப்போ பிளேட் போட்டு மூடி வச்சோம் இல்லையா, சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ இப்போவும் டொமேட்டோ வந்து நல்லா வதங்கணும் அப்படின்றதுக்காக ஒரு பிளேட் போட்டு மூடி வைக்க போகிறோம். அப்படி மூடி வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து டொமேட்டோ ஆனியன் எல்லாமே வதங்கிடும் சேர்ந்து. ஸோ அதனால ஒரு பிளேட் போட்டு மூடுறேன். ஓகேங்களா? அப்படியே ஒரு டூ மினிட்ஸ் வந்து வேகட்டும். ஸோ ஆனியன் வந்து கொஞ்சம் நல்லா வேகட்டும். டொமேட்டோ ஆனியன் எல்லாமே பிளேட் போட்டு மூடியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். ஸோ அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஆயிலை வந்து சூடு பண்ணிக்கலாம். ஓகே, ஆல்ரெடி நேற்று வந்து பஜ்ஜி போட்டு கொடுத்தேன் பாப்பாங்களுக்கு, லைவ்ல பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஆயில் வந்து இந்த கடாயில் இருக்குது, பஜ்ஜி போட்ட ஆயில். இதில் தான் இப்போ நாம் வந்து மீனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஓகேங்களா? நாலு அடுப்பு இருக்கும்போது, நாலு அடுப்பு இருக்கிற அடுப்பு வாங்கி கொடுக்கும்போது என் ஹஸ்பண்டை எதுக்கு நாலு அடுப்பு வச்சு என்ன பண்ண போகிறோம், நம்ம இருக்கிறது ஃபோர் மெம்பர்ஸ் தானே, ரெண்டே போதும் அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் கிட்ட சண்டை போட்டேன். பட் அவர் இருக்கட்டும், வேலை சீக்கிரமாக முடியும், நாலு அடுப்பு இருந்தால் நாலில் நாலு பொருள் வச்சு சீக்கிரமாக சமைக்கலாம் அப்படின்னு சொன்னார். இப்போ அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியுது. ஒரு அடுப்பில் வந்து மீன் குழம்பு, இன்னொன்றில் சாப்பாடு, இன்னொன்றில் களி வெந்துட்டுருக்கு, அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறோம். நாலு அடுப்பு இருக்கிறது எந்த அளவுக்கு பெனிஃபிட்டாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இப்போ வந்து மீனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இதில் வந்து மீன் மசாலா, அதுக்கப்புறம் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள், அதுக்கப்புறம் சால்ட்டு, கொஞ்சமாக தயிர், இது எல்லாத்தையும் ஊற்றி நல்லா பிசைஞ்சு ஆல்ரெடி மசாலாலாம் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இப்போ இப்போ நாம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஓகே, இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நானா கருவேப்பிலை வந்து அடைத்து
ಎರಡು.
ஸோ நல்லா வதங்கிருச்சு பாருங்க. ஓகே, இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கணும். ஏன் அப்படின்னா கிரேவி வந்து அப்போ தான் நல்லா திக்கான பதத்துக்கு வரும். அப்படி இல்லை வதக்காமல் சரியாக அப்படியே தாளிச்சிட்டிங்க அப்படின்னா கிரேவி நல்லா இருக்காது. அதனால நல்லா வதக்கிக்கோங்க. இப்போவே மீன் குழம்போட ஸ்மெல் வந்து தூள் பறக்குதுங்க, வேற லெவலில் இருக்குது. ஸோ இந்த பக்கம் வந்து ஆயில் சூடாயிருச்சு. நேற்று போண்டா போட்டோம் இல்லையா, அதோட எல்லா இதுவும் அதுக்குள்ளேயே இருக்குது. ஸோ இதில் நாம் அதை எடுங்கம்மா. இப்போ வந்து மீனை சேர்த்துக்க போகிறோம்.
ஃபர்ஸ்ட் ஐயம்.
வேண்டாம் வேண்டாம், சும்மா இருங்க.
ஆஹா, நான் தான் போட்டு
வேண்டாம், சுட்டுக்கும், இது ஆயில் இல்லையா, சும்மா இருங்க.
நான் போட்டுட்டு வந்துடுறேன்.
சரி போடுங்க, ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. ஆயிலில் வந்து சேர்க்க போகிறோம் மீனை. நான் சேர்க்குறேன் அப்படின்னு புடிவாதம் பிடிக்கிறான். ஸோ
ஆஹா, அப்பப்போ சேர்த்துனே இருப்பேன்.
மீன் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஆயிலில் சேர்த்துக்குவோம். போட் ஒன்று போட்டாச்சுல, சும்மா இருங்க, வேண்டாம், கை சுட்டுக்க போகிறீங்க.
ஆஹா, நான் பண்ணேன். நான் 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 சை சை
சொன்னால் கேட்க மாட்டாங்க. ம் உங்கள் வீட்லேயும் அப்படி தான் நினைக்கிறேன். குட்டீஸ் எல்லாருமே வீட்டில் இருக்காங்க அப்படின்னா எந்த வேலையும் ஒழுங்காக நம்மள செய்ய விட மாட்டாங்க. நான் வரேன் நான் வரேன்னு சொல்லி கூடவே வந்துடுவாங்க. கையில் சுட்டு சொன்னேன்ல சுட்டுக்க போகிறேன்னு.
நான் இங்கே தான் சுட்டுக்கிறேன்.
ஸோ ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு.
கிண்டி கிண்டி.
நம்ம மீனோட சேர்ந்து கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது அந்த ஃப்ளேவர் கூட நமக்கு அப்படியே வந்து மீனில் இறங்கும். ஒரு பக்கம் மீன் குழம்பு அதையும் ஃப்ரை பண்ணிக்குவோம்.
இது ரெண்டாவது பார்த்தா ஏன்?
ஓகே, நல்லா வதங்கிருச்சு. அப்புறம் ஃபிஷ்ஷு ஃப்ரை ஆகிட்டுருக்கு. நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சம் சத்தமாக இருக்கும், ப்ளோயர் போயிட்டுருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் மிளகாத்தூள் வந்து நான் ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் தனித்தனியாக வச்சுருக்கீங்க அப்படின்னா தனித்தனியாக சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன ஸ்பூன் அப்படிங்கிறதுனால நாலு ஸ்பூன் சேர்க்குறேன். உங்களோடது பெரிய ஸ்பூன் அப்படின்னா ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரம் நல்லா இருக்கணும் மீன் குழம்புக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இதை க்ளோஸ் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நல்லா வதக்கி விடுங்க. சும்மா இருக்க போறீங்களா, அடி வாங்க போறீங்களா யாஷு?
ஸோ வதங்கியாச்சு. இந்த பக்கம் மீன் வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. ஒரு மாதிரி என்ன கலரில் ஆயிடுச்சு பாருங்க. சூப்பராக இருக்கு இல்லையா? ஃபிஷ்ஷும் வெந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போது நாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா புளி, அந்த புளி தண்ணியை வடிகட்டி இதோட சேர்த்துக்க போகிறோம். ஓகேங்களா? கிரேவி எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா? புளியை வந்து ரொம்ப தண்ணி சேர்த்து வந்து இது பண்ணாதீங்க, கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு எடுத்துக்கோங்க. மீன் குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குது அப்படின்னா தான் ரைஸில் போட்டு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நல்லா கெட்டியாக சேர்த்துருக்கோம். பார்த்தாலே தெரியுது இல்லையா உங்களுக்கு?
மீன்
நல்லா கெட்டியாக சேர்த்துருக்கோம். இது ரொம்ப கெட்டியாக இருக்குது. இப்போ இதோட கொஞ்சமாக வாட்டர் சேர்த்துக்கணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதோ இந்த பதத்துக்கு வந்து நான் குழம்ப ரெடி பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஓகே, இந்த பதத்தில் உப்பு கரெக்டாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கோங்க. கம்மியாக இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து குழம்ப நல்லா கொதிக்க விடுங்க. மீன் வந்து இந்த பக்கம் ஃப்ரை ஆகிட்டுருக்கு. கரண்டி கொடுங்க. ஸோ மீன் நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஓகேங்களா? ஸோ நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து களிக்காக ரைஸ் வந்துட்டுருக்கு. இதுக்கப்புறம் ரைஸு ரெண்டும் வந்துட்டுருக்கு பாருங்கள். நாலு அடுப்பில் நாலு வந்துக்கிட்டு இருக்கு. ஓகே, நாலு அடுப்பு இருக்கிறதும் நல்லா பெனிஃபிட் தாங்க. சீக்கிரமாக வேலை முடிஞ்சிரும். இப்போ வந்து குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. உப்பு சரியா இருக்கா இல்லையான்னு இந்த பதத்தில் செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு வேளை கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் உப்பு சேர்த்துக்கோங்க. ம் சூப்பராக இருக்குங்க. ஆனால் கொஞ்சம் மட்டும் உப்பு கம்மியாக இருக்குது, அதனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சரிங்களா?
கல்லுப்பு.
கொஞ்சமாக உப்பு சேர்த்தாச்சு.
ஏ மம்மி மம்மி கணிப்பில மம்மி மூத்தி ஆடா.
ஸோ இப்போ வந்து ஒரு பிளேட் போட்டு குழம்பு நல்லா கொதிக்கிற வரைக்கும் மூடி வைக்க போகிறோம். சரிங்களா? சமையல் வேலைலாம் முடிஞ்சு சாப்பிட்றதுக்கு எப்படியும் மதியம் ஆகிடும் போல இருக்கு. ஏன்னா லே எழுந்திரிச்சதே லேட்டு. இன்னைக்கு சண்டே அப்படின்னாலே எல்லாமே லேட்டு தான். எந்திரிக்கிறது லேட்டு, சமைக்கிறது லேட்டு, சாப்பிட்றது லேட்டு, எல்லாமே லேட் லேட்டாக தான் நடக்கும்.
எஸ்.
ஸோ இவங்க இவ்வளோ நேரம் பசியோடு இருக்காங்கங்கிறதே பெரிய விஷயம் தான். ஏன் அப்படின்னா காலையில் சீக்கிரமாக சாப்பிட்டு ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. அதனால் பசியோடு எப்படி இவ்வளோ நேரம் இருக்காங்கன்றதே பெரிய விஷயம். எதுக்கு முறைக்கிறீங்க?
ஓகே, சமையல் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம். களி பண்ணணும் இல்லையா? களி வந்து உருண்டை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரைஸை வடிக்கணும். வாங்க அது எல்லாத்தையும் செய்வோம். ஸோ ரைஸ் வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம வடித்து எடுத்துக்க போகிறோம். அதுக்கு அடுத்தது இது வந்து களி. ஓகேங்களா? ரைஸ் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து தேவையான அளவுக்கு மாவு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப் மாவு எடுத்து சேர்க்குறேன் இதோட. ஓகேங்களா? சேர்த்துட்டு நல்லா வேக விடுங்க. இப்போ இது வந்து நல்லா பரப்பி விடுங்க. சரிங்களா? ஒரே இடத்துல இருந்தது மாவு அப்படின்னா வேகாது. ஸோ நல்லா பரப்பி விடுங்க. எனக்கு சுடலை, அதனால நான் கையில் பரப்புகிறேன். சுடுறவங்க அப்படின்னா கரண்டியால் பரப்பி விடுங்க. ஓகேங்களா? இப்போ இதை வந்து நாம் பிளேட் போட்டு நல்லா ஒரு டென் மினிட்ஸு வேக வைக்கணும். அந்த மாவோட ஓகே மாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வேக வச்சு அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணணும். அதுக்குள்ளே ரைஸை வடிச்சிட்டு வந்துடுறேன். ஸோ குழம்ப வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் ஃபிஷ் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, எடுத்துடலாம். குழம்பு கொதிக்கணும், இன்னும் கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரணும். ஸோ இந்த அளவுக்கு திக்காக இருக்குது குழம்பு பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் திக்காக வர வரைக்கும் குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஓகேங்களா? நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அடிக்கடி பிளேட்டை திறந்து கிண்டி விடுங்க. குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அது வரைக்கும் அப்படியே மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஓகே, இப்போ வந்து ஃபிஷ் வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. களி வந்து வந் வெந்துட்டுருக்கு. ஸோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு பார்க்கலாம். குழம்பு எந்த அளவுக்கு கொச்சிருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஸோ நல்லா திக்காக கொதிக்குது. பார்த்தீங்களா குழம்பு எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு. ஸோ இப்போ நாம் ஆல்ரெடி மசாலா போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மீனை இப்போ குழம்போட சேர்த்துக்க போகிறோம். ஓகேங்களா? இது மாதிரி திக்காக குழம்பு வந்து கொதிக்கணும். திக்காக கொதிச்சதுக்கு அப்புறமா மீன் அதுக்குள்ளே சேருங்க. ஓகேங்களா? ரெடி பண்ணி வச்சுருக்கிற மீன் எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். ஸோ எல்லா மீனையும் சேர்த்தாச்சு. இப்போ நாம் மறுபடியும் பிளேட் போட்டு சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் இங்கே பக்கம் வந்து ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம்.
ஆல்ரெடி போட்டிருந்த ஃபிஷ் ஃப்ரையை எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு செகண்ட் டைப் போட்டிருக்கேன். அடுத்துக்கு அடுத்தது மீன் குழம்பு எப்படி கொதிச்சிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. Wow, super super. பார்த்தீங்களா, மீன் எல்லாம் வந்து நல்லா சூப்பராக வெந்திருக்கு. என்னமா ஸ்மெல் வருது தெரியுங்களா? ஐயோ, ப இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருக்கிறதுக்கு அதுக்கும் ரொம்ப பசிக்குதுங்க. ஸோ மீன் குழம்பு கொதிச்சாச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஃப்ரெஷ் ஃப்ரையை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சிருச்சு, சாப்பிட போகிறோம். வாங்க எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பார்க்கலாம். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, எடுத்து வச்சாச்சு சாப்பிட்றதுக்கு. ரெண்டு பேரும் என்னை முறைச்சிட்டு இருக்காங்க, பசிக்குது, எப்போ வந்து வைக்க போகிறீங்க வாங்க மம்மி அப்படின்னு. என்னெல்லாம் ரெடியாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாமா? ஃபிஷ் ஃப்ரை ரெடி பண்ணியிருக்கோம், சூப்பராக வந்திருக்குங்க. ஃபிஷ் ஃப்ரை ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு மீன் குழம்பு, வேறு லெவல் வேறு லெவல், எல்லாமே வேறு லெவல். ஓகே, மீன் குழம்பு.
சூப்பர் கலர் வந்து
அதுக்கு அடுத்தது எடுங்க ரைஸ். ஓகே, ரைஸு.
சாப்பாடு.
நெக்ஸ்ட்டு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ராக்கி பால் களி.
ராகி பால். ராகி பால்.
ஓகேங்களா?
மூணு கல்லி.
ம் நாங்கள் மூணு பேர் இருக்கோம், அதனால மூணு உருண்டை செஞ்சுருக்கேன். ஓகேங்களா? கொஞ்சமாக மதியத்துக்கு ரைஸ் சாப்பிட்டுக்கலாம், வேணுன்றவங்க என்னென்ன வேணுமோ அதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். ஸோ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட ரெடியாக இருக்கீங்களா? <laughs> ஓகே. ஸோ ஸோ நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. சண்டே சமையல் எல்லாமே சூப்பராக முடிஞ்சிருச்சு. ஸோ சாப்பிட போகிறோம், ரொம்ப பசிக்குது, டைம் ஆயிடுச்சு. நீங்கள் எல்லாரும் கூட உங்கள் வீட்டில் சண்டேவை ரொம்ப ஹாப்பியாக டைம் பாஸ் பண்ணுங்கள்.
கொண்டாடுங்க.
கொண்டாடணுமா, டைம் பாஸ் பண்ணுங்கள் ஃபேமிலியோடு சேர்ந்து. ஸோ இதுதான் எங்களோட சண்டே vlog. Video பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்,
பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் உங்கள் எல்லாராலையும் பார்க்க முடியும். ஓகேங்களா? Bye friends.